இன்றைக்கு ரெண்டு துயரமான செய்தி அன்பு தமிழுறவுகளே. ஒன்று என்னென்னு சொல்லி சொன்னால், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐயா பேராசிரியர் நெடுஞ்செழியன் அவர்களுடைய துணைவியார் சக்குபாய் அவர்கள் காலமாகிவிட்டார். அதே நேரம் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நம்முடைய போராட்டத்தின் முன்னோடிகளில் ஒருவரான குமாரண்ணா, தம்பித்துரை முத்துக்குமார் என அழைக்கப்படும் குமாரண்ணா அவர்கள் வந்து ஒரு முக்கிய புள்ளி. நம்முடைய இன அழிப்பை வந்து ஐநாவில் நிரூபிக்கிற விஷயத்தில் இயங்கிக் கொண்டிருந்தவர். அவரும் வந்து மூச்சு அடைச்சிட்டார் அடக்கிட்டார். இப்போ நாங்கள் இதெல்லாம் பார்ப்போம் என்னென்று சொல்லி சொன்னால், நம்முடைய பேராசிரியர் நெடுஞ்செழியன் வந்து அவர் வந்து ஆசிவகம் என்ற ஒரு நம்முடைய சைவ சமயத்துக்கு முன்னான ஒரு சமயம் நம்மகிட்ட இருந்தது, அது அழிஞ்சு போயிட்டுது. அப்போ அந்த ரிசர்ச்சில், அந்த ஆய்வில் கணக்க புத்தகம் எழுதியிருக்கிறார், கணக்க கல்வெட்டுகளை போய் ஆராய்ஞ்சிருக்கிறார், நிறைய விஷயமெல்லாம் செய்திருக்கிறார் இந்த தமிழர் மெய்யியலை மீட்கிறதுக்கு. அவருடைய மகன் தமிழீழ விடுதலை போராட்டத்துக்கு தான் ஆயுத போராட்டத்தில் இணைந்து பங்கு பெற வேண்டும், தமிழீழத்தை மீட்கிறதுக்கு தான் உதவணும் என்று சொல்லி தமிழீழத்துக்கு போனவர். ஆனால் அவரை காண இல்லை. அவர் வந்து விடுதலை புலிகள் இணைஞ்சு போராட்ட களத்தில் வீரச்சாவை அடைந்தாரா, அல்லது அடைஞ்சா பிறகு விடுதலை புலிகள் அதை சொல்லி அனுப்ப இல்லையா, அல்லது அங்கே போக முதலே வந்து ஸ்ரீலங்கா இராணுவம் ஏதாவது ஒரு சிக்கலில் பிடிச்சி அவரை கொன்னுட்டுதா என்ன மாதிரி என்று தெரியல. அப்போ இது அப்பா வந்து இவ்வளவு தமிழீழ விடுதலையில் சரியான ஈடுபாடு ஒரு ஆள் உள்ள ஒரு ஆள், அதாவது தமிழர் மெல்லியல் மீட்பு சம்பந்தமான விஷயத்தில் அவர் சரியான ஈடுபாடாக இருந்தபடியாகவும், ஈழ விடுதலையில் மிகவும் முனைப்போடு இருந்தபடியாகவும், அவையில் அம்மா வந்து ஜக்குபாயின்னு சொல்லி அவையில் காதல் திருமணம் அப்படி இருக்கிறதால நல்ல ஒரே ஒரு மகன், அந்த மகன் வந்து ஊருக்கு போனவர். என்ன நடந்ததுன்னு சொல்லி அவையில் கண்மூடு மட்டும் தெரியாது. நேற்று பேராசிரியர் நெடுஞ்செழியனுடைய துணைவியார் சக்குபாய் அவர்கள் தமிழ்நாட்டில் திருச்சியில் காலமாகிவிட்டார். அது ஒரு துயரமான செய்தி. ஐயா நெடுஞ்செழியன் அவர்கள் பல நூல்கள் எழுதியிருக்கிறார். கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு மாதம் நினைக்கிறேன் தமிழ்நாட்டில் தடா பொடாண்டு அப்படியான பயங்கரவாத தடை சட்டங்களில் வந்து பொய் வழக்குகளில் வாடி இருக்கிறார்.
அவருடைய துணைவியார் நேற்று மூச்சடக்கிட்டார், காலம் ஆகிவிட்டார். மற்றது நம்முடைய குமாரண்ணா என அழைக்கப்படும் அமெரிக்காவில் இருந்தவர். அவர் வந்து சிவகுமாரன், அந்த காலத்தில் பொன் சிவகுமாரன், மற்றது தங்கத்துரை போன்ற இயக்க தமிழீழ விடுதலை இயக்க முன்னோடிகளோடு இருந்து செயற்பட்ட ஒருவர். எழுபது காலகட்டங்களெல்லாம் செயற்பட்டு கிட்டத்தட்ட ஸ்ரீலங்கா சிறையில் வந்து ஐந்து ஆண்டு வாடினவர். பிறகு அதுக்கு பிறகு அம்னிஸ்டி இன்டர்நேஷ்னல், அதாவது அனைத்துலக மன்னிப்பு சபையினுடைய தலையீடு காரணமாக வெளிநாட்டுக்கு வந்து, நான் நினைக்கிறேன் முதல் பிரித்தானியாவுக்கு வந்து அப்புறம் அமெரிக்காவுக்கு வந்து அமெரிக்காவில் வாஷிங்டன் சட்டக்கல்லூரியில் எல்லாம் சட்டம் பயின்று ஜிம்மி கார்ட்டரினுடைய, அதாவது அமெரிக்க அதிபர் ஜிம்மி கார்ட்டரினுடைய அந்த குழாமில் வேலை செய்த ஒரு முக்கியமான ஒரு ஆள். அம்னிஸ்டி இன்டர்நேஷ்னல், அதாவது அனைத்துலக மன்னிப்பு சபையின் வழக்கறிஞர் குழுவிலேயும் வந்து இவர் ஒரு முக்கியமான ஒரு ஆளாக இருந்தவர். அப்போ அவர் அதேபோல் நாடு கடந்த அரசின் ஐநா விவகாரங்களுக்கான, அதாவது ஐக்கிய நாடுகள் சபை விவகாரங்களுக்கான பொறுப்பாளராகவும் இருந்திருக்கிறார். ஐயா ருத்ரகுமாரன் இருக்கிறாரல்லோ, நாடு கடந்த தமிழீழ அரசின் முதன்மை அமைச்சர், அதாவது பிரதமர், பிரதமரினுடைய வலது கையா இருக்கக்கூடிய ஒருவர். அவர் என்ன செய்திகளை போடுறாரோ ஸ்ரீலங்கா அரசுக்கு இடையூறு கொடுக்கக்கூடிய, அதாவது இன அழிப்பு செய்த அந்த இராணுவ தளபதிகளை அங்கே இங்கே நகர விடாமல் பார்க்குற இதுகளெல்லாம் வந்து ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்டுக்கு மிகவும் முக்கிய செய்திகளை கொடுக்குற இவர் கொடுத்த அந்த செய்திகளை எல்லாம் வந்து எடுக்கிற அளவுக்கு அமெரிக்காவினுடைய ஒரு பெரிய ஆளாக இருந்தவர். அவர் வந்து நேற்று காலமாயிட்டார். நான் கேள்விப்பட்ட அளவில் அவர் தமிழ்நாட்டுக்கு போயிட்டு கோயில் குளங்கள் அதுக்கெல்லாம் போயிட்டு வரும்போது ஒரு நோய் தொற்று காரணமாக மூச்சு திணறல் அப்படியா ஏற்பட்டு வந்து அதாவது காலமாயினதாக கேள்விப்படுறேன். அன்பு தமிழ் உறவுகளே, அது வந்து சரியான ஒரு ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு. என்னென்னு சொல்லி சொன்னால், நாடு கடந்த தமிழீழ அரசு வந்து நிறைய ஐநாவை சுற்றி நிறைய லோபியிங் குரூப், அதாவது பரப்புரைகள் அப்படியான நிறைய விஷயங்களை தொடர்ச்சியாக செய்துட்டு வருது. அந்த விஷயங்களில் இவர் முனைப்போட இருந்த ஒரு ஆள் வந்து இல்லாமல் போகிறேன்னு சொல்லி சொன்னால், இருந்தா போல இல்லாமல் போகிறேன்னு சொல்லி சொன்னால், அதாவது சற்று எதிர்பார்க்காம இல்லாமல் போகிறேன்னு சொல்லி சொன்னால், நாடு கடந்த அரசுக்கும் அல்லது நம்முடைய தமிழின அழிப்பு ஐ நியாயம் கேட்கிற அந்த விஷயங்களில் வந்து வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்களுக்கும் வந்து குமார் அண்ணன், அதாவது தம்பித்துரை முத்துக்குமார் அவருடைய இழப்பு வந்து பெரிய இழப்பு.
அதனை நாங்கள் ஈடு செய்ய முடியாத இழப்பு. அவருக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நன்றி மக்களே. வாழ்ந்தறிந்து நாமார்க்கும் குடியெல்லும்.